கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம வேதாகமத்துல குடும்பத்துக்கு வந்து மிக முக்கியமான ஒரு இடம் இருக்குங்க. அதுவும் நீங்க வந்து புதிய ஏற்பாடு காலத்துல பார்த்தீங்கன்னா, வேதத்துல ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், ஒரு பிள்ளைகள் எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்தை எப்படி நடத்தணும், ஒரு வேலைக்காரர் எப்படி இருக்கணும், ஒரு எஜமான் எப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேதாகமத்துல இருக்குது. இதெல்லாம் நமக்கு தெரியாதனால தான் நம்ம வந்து ஒரு குடும்பத்துல ஒரு கணவனாய், ஒரு மனைவியாய், ஒரு பிள்ளையாய் தேவனுக்கு பிரியமாய் நம்மால வாழ முடியல. அதற்காக தான் நம்ம என்ன பண்ணணும், சிறு பிராயத்திலிருந்தே அந்த வேதத்தை நம்ம சண்டே கிளாஸ்ல இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிக்கணும் இல்லையா? வேதத்தை நம்ம படிக்க படிக்க என்ன ஆகும்னா, நம்ம வழி விலகி போகும்போது அந்த வேதம் நமக்கு வெளிச்சமாக இருந்து அதை சொல்லும் இல்ல, இந்த இடத்துல நீ வந்து ஒரு கணவனா இல்லாம கணவனுடைய பொறுப்பை விட்டு நீ வெளியே போற, ஒரு மனைவியா இல்லாம ஒரு மனைவியின் பொறுப்பை விட்டு வெளியே போறேன்னு சொல்லி அந்த வேதம் நமக்கு சொல்லும். ஆக்சுவலா ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வேதத்தை தியானிக்கலைன்னா, அந்த வசனம் நமக்குள்ள இல்லைன்னா ஆவியானவர் எப்படி நமக்கு உணர்த்த முடியும்? சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில வரும். அதனால நம்ம முதலாவது என்ன பண்ணணும்னா, நம்ம வேதத்தை தியானிப்போம். ஆக்சுவலா இன்னைக்கு வந்து நம்ம ஒரு குடும்பத்தை குறித்து நம்ம பார்ப்போம். முக்கியமா வந்து ஒரு புருஷன் இல்ல ஒரு கணவன் எப்படி இருக்கணும்னு சொல்லி வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம பார்ப்போம். எபேசியர் 5:25 வாசிங்கன்னா, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையிலே அன்பு கூர்ந்து. அதாவது ஒரு கணவருக்கு தேவன் என்ன சொல்றாருன்னா, மனைவி மேல அன்பா இருக்கணுமா. அதாவது ஒரு மனைவிக்கு என்ன தேவைன்னா கணவனிட்டிருந்து அன்பு தான். அந்த அன்பு உண்மையான அன்பா இருக்கா, இல்ல ஒரு மாய்மாலமான அன்பா இருக்கா? நம்ம இருதயத்துல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே நம்ம காமிப்போம். அப்படி இல்லைங்க, உண்மையான அன்பு. அந்த அன்பு எப்படி இருக்கணும்னு பைபிள் கம்பேர் பண்ணுதுன்னா, கிறிஸ்துவின் அன்பை போல இருக்கணுமா, கிறிஸ்துவை போல ஒரு கணவன் இருக்கணுமா. கிறிஸ்துவை போல இருக்க முடியுமாங்க? அதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நீ கிறிஸ்துவை போல உன் மனைவியை நேசின்னு சொல்றாங்க. அப்படி நம்ம நேசிச்சிட்டோம்னா நம்ம குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. கணவன் மனைவி அன்பா இருக்கிற குடும்பம் வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கும். இங்கேயே நம்ம ஹெவனை பார்க்கலாம் இல்ல? அதாவது இயேசு கிறிஸ்து தன் உயிரையே கொடுத்தார். சபைக்கு என்ன பண்ணாரு? உயிரை கொடுத்தார். சபை வந்து கரை திரை அற்றதா மாறணுங்கிறதுக்காக தன் உயிரை கொடுத்து தன் சபையை மீட்டு கொண்டார். அந்த அன்பை தான் வந்து தேவன் ஒரு புருஷன்கிட்ட எதிர்பார்க்கிறார் இல்ல? புருஷன் வந்து ஒரு தலையா இருக்கிறார். அந்த தலை என்ன பண்ணணும்னா, தன் சரீரத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்க கையில ஒரு கொசு கடிக்குது, லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு கொசு கடிக்குது, தலை என்ன பண்ணும், உடனே ரைட் ஹேண்டுக்கு சொல்லும், நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல கொசு கடிக்குது, நீ என்ன பண்ணு, அந்த கொசு அடின்னு சொல்லும். அதுதான் வந்து சென்சிட்டிவா இருக்கிறது. ஒரு கணவன் ஒரு தலையா இருக்கிறான்னா அவன் என்ன பண்ணணும், தன் மனைவியோட தேவைகளை அறிந்து செயல்படணும்னா இருக்கணும். வெறும் எமோஷனலா கிடையாதுங்க. நம்ம ஒரு ஆக்ஷன்ல காமிக்கணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்துது. நம்ம கிரியைகளை காமிக்கிறோமா, இல்ல பேரளவு நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன்னை எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா வேதம் எப்படி சொல்லுதுன்னா, ஒரு புருஷன் வந்து கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவரா இருக்கணும். ஏன்னா ஒரு கணவனும் மனைவியும் வந்து ஒரே மாம்சம். வசனம் அழகா சொல்லுது இல்லையா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா 28 வாசிங்கன்னா, எபேசியர் 5:28 வாசிங்கன்னா, அப்படியே புருஷர்களும் தன் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்கள் அன்பு கூற வேண்டும்.
எப்படி பாவிக்கணுமா? தன் சொந்த சரீரமாய். நம்ம உடம்ப நம்ம எப்படி பார்த்துக்குவோம், எவ்வளோ கேர் எடுத்துக்கிறோம், எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறோம், அதே கேர் அதே அக்கறை நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம மனைவி மேலே இருக்கணுமா. அதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நம்ம அப்படி இல்லையே. நம்ம என்ன பண்றோம், நமக்கு கொடுக்குற முக்கியத்துவத்துல ஒரு 10% கூட நம்ம மனைவிக்கு கொடுக்கறது இல்லை. நம்ம மனைவி எப்படி நடத்தணும்னா, ஒரு வேலைக்காரர் மாதிரி. எனக்கு வந்து சமைச்சு கொடுக்கறதுக்கு, என் வீட்டை பார்த்து கொள்றதுக்கு, என் பிள்ளைகளை பார்த்து கொள்றதுக்காக தான் நான் ஒரு மனைவி. அவங்க கூட சேர்ந்து நம்ம ஒரு ராஜ்யத்தை கட்டணும், ஒரு குடும்பத்தை கட்ட போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே கிடையாது. இல்லை, நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், மனைவியை வந்து ஒரு அடிமையாய் நடத்தி கொண்டிருக்கிறோம். இல்லை, அவங்கள கேர் பண்றதே இல்லை. அவங்க எதனால ஹர்ட் ஆகிறாங்க, எதனால அவங்க வந்து சேடா இருக்கிறாங்க, என்ன பிரச்சனை அப்படி யோசிக்கிறதே இல்லை. அவ அப்படித்தான், அவ மாற மாட்டான், எப்ப பார்த்தாலும் இதே தான் சொல்லுவாள். நம்ம நம்ம மனைவி மேல அன்பா இல்லைன்னா நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு கசப்போ வெறுப்போ நம்ம மனைவி மேல இருக்குன்னா அது யார் மேல காமிக்கிறோம்னா நம்ம மேல நம்மளை காமிச்சு கொள்றோம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு கத்தி எடுத்து நம்மளே குத்தி வைக்குவோமா? நம்ம குத்த மாட்டோம்ல. ஆனா நம்ம மனைவி மேல நீங்க வெறுப்பை காமிச்சீங்கன்னா, அன்பை காமிக்கிறதுக்கு பதிலாக வெறுப்பை காமிச்சீங்கன்னா, நீங்க என்ன பண்றீங்க, உங்க மேலேயே நீங்க வெறுப்பை கக்கி கொள்றீங்க. அதனால நம்ம சுயமா நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கவே முடியாதுங்க. நமக்கு ஆவியான ஒரு துணை தேவை. நீங்க எவ்வளவுதான் நீங்க ஆசைப்பட்டாலும், இன்னைக்கு நான் என் மனைவி மேல அன்பா இருப்பேன்னு சொல்லி நீங்க இன்னைக்கு போனீங்கன்னா அன்னைக்கே நீங்க விழுந்துருவீங்க. அதனால நம்ம கடவுள்கிட்ட கேட்பேன், கடவுளே என் மனைவி மேல அன்பா இருக்க எனக்கு கிருபை தாங்க. வசனம் போட்டிருக்கிறதுல கிறிஸ்து சபையை நேசித்தது போல என் மனைவியை நான் நேசிக்கணும்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்டுட்டு ஆவியானோட பலத்தோடு நம்ம அதை கிரியை செய்தோம்னா கண்டிப்பா நம்மளால கிறிஸ்துவை பிரதிபலிக்க முடியுங்க. டைம் எடுக்கும், இன்னைக்கே நடந்துடாது. ஆவியானவர் நம்மளுக்கு கிரியை செஞ்சு கொண்டே இருப்பார், உள்ள இருந்து கிளீன் பண்ணி கொண்டே இருப்பார். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம வெளியிருந்து என்ன பண்ண முடியும், இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிப்போம். அதனால இன்னைக்கு நம்ம வந்து சண்டை சச்சரவு இல்லாம நம்ம வாழணும்னா நம்ம வந்து வேதத்தை தியானிக்கணும். அதுல இருக்கிற மறைபொருட்களை நம்ம தேடி தேடி கத்துக்கணும். எபேசியர் 5 நீங்க கண்டினியூஸா வாசிச்சு பாருங்க. ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கணும்னு அழகா சொல்லியிருக்கு. அதை அப்படியே நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பா நம்ம குடும்பம் இந்த உலகத்திலேயே ஒரு சொர்க்கமாய் மாறிடும், ஒரு ஹெவனா மாறிடும், ஒரு பரலோகமா மாறிடும். அதனால இன்னைக்கு ஒரு புருஷனாகிய நம்ம கேட்டுக்கொள்ற எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும்னா, முதலாவது நம்மளுடைய மனைவியை இயேசு கிறிஸ்து நேசித்த மாதிரி நம்ம நேசிக்கணுங்க. உயிரெல்லாம் கொடுக்க தேவையில்லை. இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, சபைக்காக உயிரையே கொடுத்தார். உயிரெல்லாம் கேட்கல. மனைவிக்கு என்ன தேவை, நம்முடைய தேவையை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனைவியோட தேவையை நம்ம சந்திக்கிறோமா? அவனவன் தனக்கானதல்ல பிறருக்கானதையே நோக்குவானாக. அடுத்தவங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் நம்ம பார்க்கணும். நம்ம மனைவிக்கு ஃபர்ஸ்ட் என்ன தேவை அதை நம்ம சந்திப்போம். இல்லை மேபி அவங்க ஹர்ட் பண்ணலாம், அவங்க வந்து நம்மளை மதிக்கலாம், அதெல்லாம் ஓகேங்க. ஆனா ஆவியானவர் வந்துட்டாருன்னா, சபையும் அப்படித்தானே பண்ணுச்சு. இயேசு கிறிஸ்துவை நம்ம என்ன பண்ணோம், சிலுவையில் அறைஞ்சிட்டோம். சபை தான் பண்ணுச்சு இல்லையா, நம்ம தான் சபை, நம்ம தான் என்ன பண்ணோம், சிலுவையில் அறைஞ்சிட்டோம். ஆனாலும் அவர் சிலுவையில் இருக்கும்போது என்ன சொன்னார், இல்லை பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவங்க செய்யறது என்னன்னு தெரியாம செய்யறாங்க. அதே மாதிரிதான் நம்ம மனைவி நம்மளை ஹர்ட் பண்ணும்போது, நம்மளை மதிக்காம இருக்கும்போது, நம்மளை வந்து உதாசீனப்படுத்தும் போது, பரவாயில்ல என் மனைவி தானே தெரியாம பண்றா, ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன், இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிப்பேன்னு சொல்லி நீங்க பிரதிபலிக்கும் போது கண்டிப்பா உங்களை பார்த்து உங்க திருமணத்தை தேவன் பிளஸ் பண்ணுவாருங்க.
ஆட்டோமேட்டிக்காக உங்க மனைவி உங்களுக்கு பிரியமாய் மாறிடுவாங்க. அதனால கடவுள்கிட்ட கேட்போம். இன்னைக்கு ஆவியானவர் பலத்தை கேட்போம். கடவுளே, உம்முடைய ஸ்ட்ரென்த்தில் நான் இன்னைக்கு கிறிஸ்துவை போல மாறப்போறேன் அப்படின்னு நம்ம சொல்லி தேவனுக்கு பிரியமாய் மாறும்போது உங்க குடும்பம் ஒரு சாட்சியுள்ள குடும்பமாக இருக்கும். உங்களை பார்க்கிறவர் சொல்லுவாங்க, இவங்க மாதிரி என் குடும்பம் மாறணும். அந்த ஒரு வார்த்தைக்காக நம்ம ஓடுவோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.